இப்போ போட்டோ இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம், போட்டோவே வந்து சுத்தபத்தமாக வச்சு நல்ல மணமாக வச்சு பூவெல்லாம் வச்சு அதை அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைங்க எங்ககிட்ட சிலையே இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க சிலையை கூட நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு பல்லக்கு இருந்ததுன்னா அம்பாளை பல்லக்குல கோலம் போட்டு அமர வைத்து நீங்க கூட்டிட்டு வரலாம் பெண்கள் எல்லாம் சேர்ந்துட்டு. அப்படி இல்லையா நீங்க ஒரு மனை இருக்கு இல்லையா, அந்த மனையை சுத்தமாக தொடச்சு அதுல நல்லா மாக்கோலம் போட்டு இல்ல தாமரை கோலம் போட்டுக்கோங்க, இல்ல ஸ்வஸ்தி கோலம் போட்டுங்க. போட்டு என்ன பண்ணும்னா அம்பாளை வந்து சிகப்பு நிற துணியில அதுல தாமரை வைத்து, நீங்க தாமரை கிடைச்சதுன்னா வச்சுக்கோங்க, இல்லாததுக்கு நீங்க எப்பவுமே கவலைப்படக்கூடாது. அதன் மேல போட்டோ வச்சுக்கலாம், இல்லாட்டி சிலையும் வச்சுக்கிட்டு பெண்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ வர்ற பெண்களை, தெருவுல இருக்கிற பெண்களை, அக்கம் பக்கத்துல இருக்கிற பெண்களை எல்லாம் கூப்பிடணும்னா கூட கூப்பிட்டுக்கலாம். என்னங்க அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க பூஜை பண்ணுவாங்க, எப்படி வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் உண்மைதான் இல்லையா? வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகளை என்ன பண்ணுங்க, வெளியில போயிட்டு அந்த மனையை வந்து தூக்கிட்டு வரணும். தாம்பாளத்துல அம்பாளை வச்சுக்கிட்டு நீங்க நல்லா பாட்டு பாடிக்கிட்டு.